அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி கலியுகத்தை பற்றி தர்மர் என்ன சொல்கிறாரு, கலியுகத்தை பற்றி கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்ற பதிவுகள் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நான் பார்த்தது, நான் படித்தது, எனக்கு தெரிந்தது, இதான் நான் சொல்லும் மகாபாரதம். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மமே மறுபடி வெல்லும், இதான் மகாபாரதம். பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் சந்தைக்குள் நுழைந்து ஒரு அழகான குதிரையை பார்த்தவுடன் குதிரையின் உரிமையாளரை நெருங்கி குதிரை என்ன விலை என்று கேட்டார். அதற்கு குதிரையின் உரிமையாளர், இந்த குதிரை விற்பனைக்கல்ல, நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொன்னால் குதிரையை இலவசமாக கொடுப்பேன் என்றார். சகாதேவன் உடனே சரி, கேள்வியை கேளுங்கள் என்றார். ஒரு பெரிய கிணறு, அதில் உள்ள தண்ணீரை கொண்டு ஏழு சிறிய கிணறுகளை நிரப்பலாம். ஆனால் அந்த ஏழு கிணறுகளில் இருக்கும் தண்ணீரை எடுத்து மறுபடியும் அந்த பெரிய கிணற்றில் ஊற்றினால் பெரிய கிணறு நிரம்பவில்லை. இது ஏன் என கேட்டார். சகாதேவனால் பதில் சொல்ல முடியவில்லை. அந்த சந்தையிலேயே அப்படியே உட்கார்ந்து விட்டார் சகாதேவன். சற்று நேரத்தில் சகாதேவனை தேடி கொண்டு வந்த நகுலன் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய் விலையை கேட்டார். குதிரையின் உரிமையாளர் நகுலனிடம், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லிவிட்டு குதிரையை இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். துணி தைக்கும் ஊசி இருக்கிறது அல்லவா, அதன் ஓட்டையின் வழியாக ஒரு யானை புகுந்து அடுத்த பக்கம் போய்விட்டது. ஆனால் யானையின் வால் மட்டும் அந்த ஓட்டையின் வழியாக போகவில்லை, ஏன் என்று கேள்வி கேட்டார் அவர். அதற்கு நகுலனால் பதில் சொல்ல இயலவில்லை. சந்தையில் உட்கார்ந்திருந்த சகாதேவனின் அருகில் போய் நகுலன் உட்கார்ந்து கொண்டார். அதன் பிறகு ஒரு சில நிமிடங்களில் அர்ஜுனன் அங்கு வந்தார். அவரும் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய்விட்டார். அர்ஜுனனும் அந்த குதிரையின் விலையை கேட்டார். குதிரையின் உரிமையாளர் அர்ஜுனனிடமும் கேள்வி கேட்டார். ஒரு வயல் காட்டில் நன்றாக விளைந்திருந்தது. அதற்கு வேலியெல்லாம் போட்டு பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். ஆனால் அறுவடை காலத்தில் அந்த வயல்காட்டில் எதுவுமே இல்லை. வேலியெல்லாம் அப்படியே இருந்தது. அப்படி இருந்தும் விளைந்த தானியங்கள் எல்லாம் யார் எடுத்தார்கள் என்று கேட்டார். பதில் சொல்ல முடியாததால் அர்ஜுனனும் அங்கேயே உட்கார்ந்து கொண்டார். சகோதரர்கள் மூவரும் இப்படியே உட்கார்ந்திருக்க அரண்மனையில் அவர்களை காணாமல் தர்மர் திகைத்தார். பீமனை கூப்பிட்டு, தம்பி, நம் தம்பிகள் மூவரையும் நீண்ட நேரமாக காணவில்லை, நீ போய் அவர்கள் எங்கிருந்தாலும் தேடி அழைத்து வா என்றார். பீமனும் போய் தேடி பார்த்து அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மூவரையும் அழைத்து வந்தார். திரௌபதியோடு அரண்மனையில் அமர்ந்திருந்த தர்மர் அவர்களை பார்த்து, அர்ஜுனா, நீண்ட நேரமாக நீயும் உன் தம்பிகளும் இங்கே இல்லை, எங்கே போயிருந்தீர்கள் என கேட்டார். அதற்கு அர்ஜுனன் நடந்ததையெல்லாம் சொல்லி குதிரையின் உரிமையாளர் கேட்ட மூன்று கேள்விகளையும் சொன்னான். தர்மர் நடுங்கிவிட்டார். பதில் சொல்ல தொடங்கினார். எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விபரீதங்களை அந்த மூன்று கேள்விகளும் சொல்கின்றன.
அதை நினைத்து தான் நடுங்கினேன். ஒவ்வொன்றாக சொல்கிறேன் கேளுங்கள் என்று விரிவாக கூறினார் தர்மர். அவன் கேட்ட முதல் கேள்வியில் பெரிய கிணறு என்பது பெற்றோர்கள், ஏழு சிறிய கிணறு என்பது அவர்களின் பிள்ளைகள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் அவர்கள் எத்தனை பேர்களாக இருந்தாலும் அத்தனை பேரையும் சரி அளவாக பிள்ளைகளுக்கு பிரியமாக காத்து வருவார்கள். இதைதான் பெரிய கிணற்றின் தண்ணீரை கொண்டு சிறிய கிணற்றை நிரப்பினார்கள் என்பதை குறிக்கிறது. ஆனால் அந்த பிள்ளைகளோ அவ்வளவு பேர்களும் சேர்ந்தால் கூட தங்கள் பெற்றோரை காப்பாற்ற மாட்டார்கள். இதைதான் அந்த ஏழு சிறிய கிணறுகள் உள்ள தண்ணீரை கொண்டு பெரிய கிணற்றை நிரப்ப முடியவில்லை என்பதை அவர் சொன்னார். இரண்டாவது கேள்வி, இனி வருங்காலங்களில் அக்கிரமங்கள், முறைகேடான செயல்கள் ஏராளமாக நடைபெறும். ஆனால் நல்ல செயல்கள் நடைபெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். இதைத்தான் யானையே போன வழியில் அதன் வால் போக முடியவில்லை என்று பதில் கூறினார். அடுத்த மூன்றாவது கேள்வி, பயிர்கள் என்பது மக்களை குறிக்கும், பாதுகாப்பு என்பது வேலி என்பது. மக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளே அவர்களை அடித்து விடுவார்கள். மக்கள் வறுமையில் வாடுவார்களே தவிர அதிகாரிகள் செழிப்பாகத்தான் இருப்பார்கள். இதைதான் வேலி அப்படியே இருக்க பயிர்கள் எப்படி அழிந்தன என்ற கேள்வி குறிப்பிடுகிறது. கலியுகத்தில் உலகம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி முடித்தார் தர்மர். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. கலியுகம் எப்படி இருக்குன்றத அப்போவே தர்மர் சொல்லிட்டாரு. ரொம்ப முக்கியமான பதிவு. மகாபாரத கதைகள் ஒன்று ஒன்றும் நம்ம கூர்ந்து கவனித்து பார்த்தோன்னா இது அந்த காலத்துக்கு உரியதே கிடையாதுங்க. இந்த காலத்துக்கு மட்டும் இல்லை, இனி வரப்போகிற எத்தனை காலத்துக்கும் மகாபாரத கதைகள் அத்தனையும் அப்படியே தான் நடக்குது. மகாபாரத கதைகளில் உள்ள கதாபாத்திரங்கள் இன்றளவும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. கலியுகத்தை பற்றி கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். பாண்டவர்களில் நால்வரான பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் கலியுகம் எப்படி இருக்கும் என்று தங்கள் சந்தேகத்தை கிருஷ்ணரிடம் கேட்டனர். அதற்கு சொல்வதென்ன, எப்படி இருக்கும் என்று காண்பிக்கிறேன் என்று கூறி நான்கு அம்புகளை நான்கு திசைகளிலும் செலுத்தினார் கிருஷ்ணர். அவற்றை கொண்டு வருமாறு நான்கு பாண்டவர்களிடமும் ஆணையிட்டார். நால்வரும் நான்கு திசையில் சென்றனர். பீமன் அம்பை எடுத்த இடத்தில் ஒரு காட்சி கண்டார். அங்கு ஐந்து கிணறுகள் இருந்தன. மத்தியில் ஒரு கிணறு, அதை சுற்றி நான்கு கிணறுகள். சுற்றியுள்ள நான்கு கிணறுகளில் சுவை மிகுந்த தண்ணீர் நிரம்பி வழிந்து கொண்டே இருந்தது. ஆனால் நடுவில் உள்ள கிணற்றில் மட்டும் நீர் வற்றி இருந்தது. இதனால் பீமன் சற்று குழம்பி அதை யோசித்தபடியே அந்த இடத்தில் விட்டு கிருஷ்ணரை நோக்கி நடந்தார். அர்ஜுனன் அம்பை மீட்ட இடத்தில் ஒரு குயிலின் அற்புதமான பாடலை கேட்டார். பாடல் கேட்ட திசையில் திரும்பி பார்த்த அர்ஜுனன் ஒரு கோரமான காட்சியை கண்டார். அங்கு அந்த குயில் ஒரு வெண் முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. அந்த முயலோ வலியால் துடித்து கொண்டிருந்தது. மெல்லிசை கொண்டு மனதை மயக்கும் குயிலுக்கு இவ்வளவு கொடிய மனம் உள்ளதை எண்ணி குழப்பத்தோடு அங்கிருந்து கிருஷ்ணரை நோக்கி நடந்தார் அர்ஜுனன்.
சகாதேவன் கிருஷ்ணனின் அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் வழியில் ஒரு காட்சியை கண்டார். பசு ஒன்று அழகிய கன்றுக்குட்டியை ஈன்றெடுத்தது. ஈன்ற கன்றை தன் வாளால் வருடி சுத்தம் செய்து கொண்டிருந்தது. கன்று முழுமையாக சுத்தம் ஆகியும் தாய் பசு விடுவதை நிறுத்தவில்லை. சுற்றியிருந்த பலர் கன்றை பசுவிடம் இருந்து மிகவும் சிரமப்பட்டு பிரித்தார்கள். அந்த கன்றுக்கு பலத்த காயங்கள் உண்டானது. தாய் எப்படி பிள்ளையை காயப்படுத்த முடியும் என்ற குழப்பத்தோடு அவனும் கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். நகுலன் கிருஷ்ணரின் அம்பு ஒரு பெரிய மலையின் அருகில் இருப்பதைக் கண்டு எடுத்து கொண்டு திரும்பினான். மலை மேல் இருந்து ஒரு பெரிய பாறை ஒன்று கீழே உருண்டு வந்தது. வழியில் இருக்கும் அனைத்து மரங்களையும் தடைகளையும் இடித்து தள்ளி வேகமாய் உருண்டு வந்தது. வேகமாக வந்த அந்த பாறை ஒரு சிறிய செடியில் மோதி அப்படியே நின்றுவிட்டது. ஆச்சரியத்தோடு அதை கண்ட சகாதேவன் தெளிவு பெற கிருஷ்ணரை நோக்கி நடந்து வந்தார். நான்கு பாண்டவர்களுக்கும் கிருஷ்ணரிடம் வந்து சேர்ந்தார்கள். அவரவர் தாங்கள் கண்ட காட்சியை மனதில் உள்ள குழப்பத்தையும் கிருஷ்ணரிடம் கேட்டார்கள். கிருஷ்ணரோ வழக்கமாக தன் மெல்லிய சிரிப்புடன் அவர்களுக்கு விளக்கத்தை கூறினார். பீமா, கலியுகத்தில் செல்வந்தர்களிடையே ஏழைகளும் வாழ்வார்கள். செல்வந்தர்களோ மிகவும் செழிப்பாக வாழ்வார்கள். தம்மிடம் செல்வம் வழிந்தாலும் அதை ஒரு சிறிய பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுக்கவே மாட்டார்கள், கொடுத்து உதவவே மாட்டார்கள். தங்களிடம் மேலும் மேலும் செல்வம் சேர வேண்டும் என்று நினைத்து தவறான வழிகளில் செல்வத்தை மேலும் மேலும் சேர்த்து வைப்பார்கள். ஒரு பக்கம் செல்வந்தர்கள் நாளுக்கு நாள் செல்வத்தை சேர்க்க, மற்றொரு பக்கம் ஏழைகள் ஏழைகளாகவே வருந்துவார்கள். வற்றிய கிணற்றிற்கு அருகாமையில் உள்ள நிரம்பி வழியும் கிணற்றுகளைப் போல செல்வந்தர்கள் செல்வத்தை சேர்த்து வைப்பார்கள். நடுவில் இருக்கும் வற்றிய கிணறு போல ஏழைகள் ஏழைகளாகவே இருப்பார்கள். அடுத்து அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கு கிருஷ்ணர் கூறியது, கலியுகத்தில் குயிலைப் போல மதகுருக்கள் ஆச்சாரியார்கள் இனிமையாக பேசும் இயல்பு கொண்டவர்கள், அகன்ற அறிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் அவர்கள் மக்களை ஏமாற்றி பிழைப்பார்கள். இதுதான் குயிலுக்கு ஒப்பாக கிருஷ்ணர் கூறியது. அடுத்து சகாதேவன் கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மீது மிகுந்த கண்மூடித்தனமாக பாசத்தோடு இருப்பார்கள். பிள்ளைகளின் மீது உள்ள அளவற்ற பாசத்தால் அவர்கள் தவறுகள் செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் பிள்ளைகளின் நெறி தவறிய வாழ்விற்கு தாங்களே காரணமாவார்கள். இதனால் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை துன்பப்பிடியில் சிக்கிக்கொள்ளும் என்பதை மறப்பார்கள். பிள்ளைகளும் தீய வினைகளால் துன்பம் அனுபவிப்பார்கள். பிள்ளைகளின் அழிவிற்கு பெற்றோர்களே காரணமாவார்கள். இதுதான் அந்த பசு அவ்வளோ தடவியும் அந்த கன்று மேலே இரத்தக்கரை இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த கன்றுக்கு காயம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் நம்ம நம்ம குழந்தைங்களை வளர்க்கும் போது நெறி தவறி வளர்க்கக்கூடாது. நம்மளோட பாசம் கண்ணை மறைக்கவே கூடாது. அவங்க எதிர்காலத்துக்காக நம்ம கண்டிப்பாக இருந்தாலும் அது தப்பே கிடையாதுங்க. நகுலா, கலியுகத்தில் மக்கள் சான்றோர்களுடைய நற்சொற்களை கேட்காமல் நாளுக்கு நாள் ஒழுக்கத்தையும் நற்குணத்தையும் விட்டு நீங்குவார்கள். யார் நன்மைகளை எடுத்து கூறினாலும் அதை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். எந்த ஒரு கட்டுப்பாடும் இன்றி செயல்படுவார்கள். இத்தகையவர்கள் இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்த, நிதானப்படுத்த, அறிவுரைப்படுத்த அவரால் மட்டுமே செய்ய முடியும். பாறையை தடுத்து நிறுத்த சிறிய செடி போல என்று பதில் சொல்லி முடித்தார். இந்த கதைகள் எல்லாம் புராண கதைகள், இதிகாச கதைகள் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்கு சொல்லிய கதை மட்டும் கிடையாது. இந்த கதைகள்லாம் நமக்கான கதைகள் தான். இங்கே எதுவும் காரண காரணியம் இல்லாமல் நடக்கிறது கிடையாது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்றதை நம்ம முழுமையாக நம்பணும். இது எதுவுமே நம்மளால் நடக்கிறது கிடையாது. இங்கே நடக்கிற அத்தனை விஷயமும் இறைவனால் தான் நடத்தப்படுது. அதனால் நம்மளா நாம் செஞ்சிட்டோம், நம்மளால் தான் செய்யப்பட்டது, இது நான் தான் செஞ்சேன், அந்த விஷயத்த என்னால் தான் செய்ய முடிஞ்சுது அப்படின்லாம் நம்ம கர்வப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இங்கே கடவுள் நினச்சா மட்டும்தான் எந்த விஷயமும் நடக்கும், நடத்தப்படும். இங்கே நம்மளால் எந்த விஷயமும் நடக்கவே நடக்காது. அதனால் நன்மை நடந்தால் ரொம்ப சந்தோஷப்படவும் வேண்டாம், தீமை வந்துச்சுன்னா அதுக்காக பெருசாக கஷ்டப்படவும் வேண்டாங்க. எந்த ஒரு கஷ்டத்துலேயும் அதிலேருந்து கடந்து போக கற்றுக்கிட்டோன்னா நமக்கு எதுவுமே பெருசு கிடையாது. கலியுகத்தில் என்னென்ன நடக்கும்ன்றது கிருஷ்ணர் கூறியது பாண்டவர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. இது நமக்கான கதை தான். நமக்கு தான் சொல்கிறாரு கலியுகத்தில் என்னென்ன நடக்கும்ன்ட்டு. நாம் செய்யும் நன்மையும் தீமையும் இந்த பிறவியில் மட்டும் கிடையாது, நம்ம எடுக்கும் அத்தனை பிறவிகளிலும் நம்மளை வந்து சேர்ந்தே தீரும். அதனால் செய்யும்போதே எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சிட்டோன்னா பின்னாடி நம்ம எதுவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளும் முழுமையாக கேளுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.